வேணாட்டு மைந்தன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருப்பது என்னவென்றால், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாம ஒரு ஆறு மனுக்கள் கொடுத்திருந்தோம். அந்த மனுக்கள் என்னென்ன விடயங்கள் குறித்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ விரிவாக பார்க்க போறோம். முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் சுற்றுலா தலமான ஒரு சுற்றுலா தலத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாவட்டம். ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகிறார்கள். பயணிகள் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் நாடுகளிலிருந்தும் பல்வேறு இடங்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நமது கன்னியாகுமரி மாவட்டத்தை நோக்கி படையெடுக்கிறார்கள். அவர்கள் வரக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அந்த சாலையின் தரம் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது என்றால் கடும் மோசமான ஒரு சாலைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்மநாபன் சட்டமன்ற தொகுதியில அமைச்சர் தொகுதி, அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுடைய தொகுதியில இங்கிருந்து தக்கலையிலிருந்து பேச்சிப்பாறை அணைக்கு, பெருஞ்சாணி அணைக்கு, சிற்றாறு அணைக்கு, அதுபோல மாத்தூர் தொட்டி பாலத்திற்கு, திற்பரப்பு அருவி, இது போன்ற சுற்றுலாத்தலங்களுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையானது தக்கலையிலிருந்து குலசேகரம் செல்லக்கூடிய சாலை. அந்த சாலையில சித்திரங்கூடு அப்படிங்கிற பகுதியிலிருந்து வலியாற்றுமுகம் அப்படிங்கிற பகுதி வரைக்குமான சாலை கடுமையாக மோசமடைந்து குண்டும் குழியுமாக பொதுமக்கள் பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு காணப்படுகிறது. அது குறிப்பாக எந்த இடத்துல அப்படின்னா, வலியாற்றுமுகம் பகுதியில ஒரு நான்கு கிரஷர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா மலைகளை உடைக்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக நம்ம தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம், அது வேற விடயம். அதே நேரத்துல அவர்கள் லாப நோக்கத்துக்காக இந்த மலைகளை உடைத்து கடத்தும் போது அந்த பாதை பார்த்தீங்கன்னா கடும் மோசமான சேதமடைந்த பாதைகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அந்த பகுதிகளில் அந்த குவாரிகளிலிருந்து வரக்கூடிய தூசு மண்டலம் அந்த பகுதிகளில் முழுக்க நிறைந்து காணப்படும். அந்த பகுதிகளில் இருசக்கர வாகனங்களில் போகக்கூடிய மக்கள் மூக்கை குற்றி கொண்டு போகக்கூடிய சூழல், கண்களில் அந்த தூசி படக்கூடிய பட்டு கண் சம்பந்தமான வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், சுவாச கோளாறு, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் அவதிப்படுகிறார்கள். அதே போல் அந்த பகுதிகளில் தண்ணீர் ஆங்காங்கே தே தேங்கி நிற்கிறது. குவாரிகளிலிருந்து அந்த கிரஷர்களிலிருந்து வெளிவரக்கூடிய கழிவு நீர் அந்த வாய்க்கால் வழியாக வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றில் பாய்கிறது. அது அப்படியே சென்று கடல் கொண்டு கடலில் கலக்கிறது. இதுவும் ஒரு பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்படுத்து ஏற்படுத்துகிறது. இது குறித்தும் மாவட்ட நிர்வாகத்திற்கு பல முறை கோரிக்கை மனுக்கள் விடுத்த பிறகும் அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை, எந்த வித நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே போல இந்த சேதமடைந்த சாலையை செப்பனிட வேண்டும் என்கிற பலமுறை கோரிக்கை விடுத்த பிறகும் போராட்டம் அறிவித்த பிறகும் இதுவரைக்கும் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. பலர் அந்த இடங்களில் விழுந்து படுகாயமுற்றிருக்கிறார்கள். இதற்காக மீண்டும் ஒரு முறை மாவட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்துள்ளோம். நடவடிக்கை எடுப்பார்களா என்று வேடிக்கை பார்க்கிறோம். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடுமையான போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என்பதை எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக குமரி மாவட்டத்தில் மொத்தம் தொண்ணூத்தாறு மதுக்கடைகள் இருக்கின்றன. அதிலே பல மதுக்கடைகள் முறையான வழிகாட்டுதல் நெறிமுறையை பின்பற்றாமல் முறைகேடாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலும் பார்த்தீங்கன்னா தக்கலை பேருந்து நிறுத்தத்திற்கு எதிர்புறத்துல ஒரு மதுக்கடை இருக்குது. அந்த மதுக்கடை பார்த்தீங்கன்னா அதுக்கு அனுமதி பெற்றது. அதுக்கு பின்னாடியோடி வரக்கூடிய ஒரு வழியை, ஒரு பாதையை காரணம் காட்டி வழியை அந்த மதுக்கடையை அனுமதி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த அனும அந்த அனுமதி முறைகேடானது. அந்த மதுக்கடைக்கு செல்லக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெகு பக்கத்துல, தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி ஏழு நமக்கு சென்று கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த பாதையிலிருந்து வெகு பக்கத்துல ஒரு பத்து மீட்டர் தூரத்துக்குள்ளாடி அந்த மதுக்கடை இயங்கிக் கொண்டிருக்கிறது முறைகேடாக. இதை மூட வேண்டும் என்கிற கோரிக்கையை மாவட்ட நிர்வாகத்திடம் கொடுத்துள்ளோம். அதுபோல இந்த மதுக்கடையோட எண் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்று, அதுபோல கடை எண் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது. இது பார்த்தீங்கன்னா முட்டைக்காட்டிலிருந்து செம்பருத்தி விளை செல்லும் சாலையில் முட்டைக்காட்டிலிருந்து ஒரு நூறு மீட்டர் தாண்டினவுடன் வலது பக்கம் வாய்ந்துள்ளது. குறிப்பாக இந்த செம்பருத்தி செம்பருத்தி விளை வழிக்கிளம்பாடு அப்படிங்கிற பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள், ஏராளமான மக்கள் அந்த பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த பகுதியிலிருந்து பள்ளி கல்லூரிக்கு சென்று வரக்கூடிய மாணவ மாணவிகள், பெண்கள், முதியோர்கள் அந்த பாதை வழியாக தான் நடந்து வருவார்கள். அந்த பாதையில் இந்த குடிமகன்களால் கடுமையான தொல்லை, அவர்கள் குடித்துவிட்டு அந்த இடத்தில் கலவரம் செய்வது, அந்த இடத்தை வந்து ஒரு ஒரு போர்க்களம் போல வந்து ஒரு சூழலாக மாற்றி நிறுத்தியிருப்பது, பெண்கள் அந்த இடத்தை கடந்து செல்லும் போது அவர்கள் தகாத வார்த்தைகளால் பேசுவது, மது குடித்து விட்டு ஆங்காங்கு மயங்கி விழுந்து கிடப்பது, இந்த மாதிரியான ஒரு அநாகரிகமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பல முறை எமக்கு அந்த புகார்களாக வந்த பிறகும், நாங்கள் அரசியல் முறையாக கோரிக்கை மனுக்கள் அளித்த பிறகும் அதை அந்த இடத்திலிருந்து அந்த மதுக்கடையை மாற்றுவதற்கான முயற்சியில் இந்த அரசு ஈடுபடவில்லை. மீண்டும் ஒரு முறை அந்த மதுக்கடையும் அதில் இருக்கக்கூடிய மது பார், மது குடிப்பகத்தையும் அந்த இடத்திலிருந்து மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்துள்ளோம். அதே போல கடை எண் நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து வேர்க்கிளம்பி சித்திரங்கோட்டிலிருந்து வலியாற்றுமுகம் செல்லும் பாதையில சாண்டம் அப்படிங்கிற இடத்துல அமைந்துள்ளது. அந்த இடம் வந்து விபத்துக்குரிய ஒரு பகுதியாக மாறி வருகிறது. காரணம் என்ன அப்படின்னா, எந்த நேரமும் மதுக்கடை திறந்த நேரத்திலிருந்து மூடுவது வரைக்கும் அந்த இடத்துல கடுமையான கூட்டம் இருக்கும். அது வந்து குடிமகன்கள் குடித்து விட்டு அலம்பி அலம்பி அந்த இடத்தில் செல்வதும், கீழே விழுவதும், அந்த இடத்தில் வந்து ஆஹ் மயங்கி விழுந்து கிடப்பதும், இந்த மாதிரியான ஒரு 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 சுகாதாரமற்ற ஒரு சூழல் அந்த இடத்தில் நிலவுகிறது. அந்த இடம் போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கும் காரணத்தால் அந்த இடத்தில் உள்ள மதுக்கடைகளை மது குடிப்பதை முற்றிலுமாக மூட வேண்டும் என்கிற கோரிக்கையும், அதே போல கடையின் நாற்பத்தி எட்டு ஜீரோ அஞ்சு இது பார்த்தீங்கன்னா திக்கணங்கோடு சந்திப்பு சந்திப்பு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு மதுக்கடைகள். அந்த மதுக்கடையும் பார்த்தீங்கன்னா கடுமையான மக்கள் நெரிசல் இருக்கக்கூடிய பகுதியில் அமைந்துள்ளது. அதுபோல அதுக்கு வெகு பக்கத்தில் தேவாலயம் அமைந்துள்ளது, கோயில் அமைந்துள்ளது, வழிபாட்டு தலங்கள் அமைந்துள்ளது. ஆஹ் பொதுமக்கள் வந்து சென்று வரக்கூடிய இடம், பள்ளி கல்லூரி மாணாக்கர்கள் சென்று வரக்கூடிய இடம், எப்பவும் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் அந்த மதுக்கடை அமைந்துள்ளது. அந்த மதுக்கடையையும் மூட வேண்டும் என்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக போராடியும் இதுவரை அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த மதுக்கடையை மூட வேண்டும் என்கிற கோரிக்கையும், அதுபோல பொன்மனை பேரூராட்சி புல்லத்தூர் பெரு பெருவழிக்கடவு பகுதிகளில் முறைகேடாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆஹ் செம்மண் குவாரிகள், அதுபோல செங்கற்கள் வெட்டியேற்கக்கூடிய அந்த ஆலைகளை மூட வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் அரசிடம் முன்வைத்துள்ளோம். அது பார்த்தீங்கன்னா பரளியாறு, அதாவது பரளியாற்றின் அந்த படுகை பகுதிகளிலிருந்து வெட்டியெடுக்கப்படுகிறது. பரளியாறு பார்த்தீங்கன்னா அருமையாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆறு, அதோடைய ரெண்டு பக்கத்தையும் அது குதறி எடுத்து எடுத்துள்ளார்கள். இப்போ தண்ணீர் அதிகமாக வரும்போது அந்த பகுதியில் முழுக்க தண்ணீர் நிரம்பி அந்த அந்த பக்க தோட்டங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டங்கள், விளைநிலங்கள், வீடுகள் அத்தனையும் பாதிப்பு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் அந்த பகுதியிலிருந்து செங்கற்கள் வெட்டி எடுக்கக்கூடிய பணியை, முறைகேடாக செங்கற்கள் வெட்டி எடுக்கக்கூடிய ஆலைகளை தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னெடுத்து மனு அளித்துள்ளோம். அதே போல காட்டாத்துறை ஊராட்சி பூந்தோப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நந்தவனத்து குளம் என்கிற குளம் ஒரு அழகான குளம், அருமையான குளம். அந்த குளத்தில் மதகுகளை, அந்த குளத்திலிருந்து நீர் வெளியேறக்கூடிய இடத்தை உடைத்துள்ளார்கள். ஏறத்தாழ எட்டு மாதங்களுக்கு முன்னாடி அதை உடைத்து அந்த மறுகாலை சீரமைக்கிறேன் என்கிற பெயரில் உடைத்துவிட்டு அதை அப்படியே போட்டுவிட்டு சென்றுள்ளார்கள். இதுவரைக்கும் அதை சீரமை சீரமைப்பதற்கான பணிகளை பணிகள் ஈடுபடவில்லை. அது அந்த இடம் பார்த்தீங்கன்னா காட்டாத்துறை ஊராட்சிக்கு உட்பட்ட இடம். அது வந்து இதுவரைக்கும் சீரமைக்கவில்லை. அதே போல் அந்த குளமும் பார்த்தீங்கன்னா பாசிகளும் முட்புதர்களுமாக நிறைந்து பொதுமக்கள் இப்ப பயன்படுத்த முடியாத வகையில் காணப்படுகிறது. அந்த பகுதிகளை சார்ந்த எண்ணற்ற மக்கள் அந்த பகுதியை பயன்படுத்தி வந்த குளம் இதுவரை அது சீரமைக்கப்படாமல் அந்த மக்கள் அவதியுறக்கூடிய சூழல் நிலவுகிறது. அதே போல இனி வரக்கூடியது கோடை காலம். இந்த கோடை காலங்களில் மக்கள் பயன்படுத்துவதற்காக அந்த குளத்தை தூர்வாரி சுத்தம் செய்து சீரமைத்து அதை கரைகளை வலுப்படுத்தி அதன் மதகுகளை, மறுகால் மதகுகளை சீரமைத்து அந்த குளத்தில் நீர் தேக்கம் ஏற்படுத்தினார்கள் என்றால் இந்த வரக்கூடிய கோடை காலங்களில் பொதுமக்கள் அதை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக அமையும். எனவே அந்த கோரிக்கையும் உள்ளடக்கி மாவட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்துள்ளோம். அதே போல சிற்றார் பட்டணம் கால்வாய். இந்த பட்டணம் கால்வாயானது கன்னியாகுமரி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் உள்ள நீர்ப்பாசனத்திற்காக உருவாக்கப்பட்ட கால்வாய். இது ஐயா காமராஜர் ஆட்சி காலத்தில் ஒரு பெரும் கனவோடு, ஒரு பெரும் தொலைநோக்கோடு உருவாக்கப்பட்ட அந்த கால்வாய். இந்த கால்வாயை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சீரமைப்பதற்கான முயற்சிகள் கூட ஈடுபடவில்லை. அதை சீரமைக்கவும் இல்லை. ஆங்காங்கு அதனுடைய மதகுகள் உடைந்து, கரைகள் உடைந்து, சேதமடைந்து அதிலிருந்து வரக்கூடிய குளங்களுக்கு சரியாக நீர் சென்று செல்லாமல் அந்த மாதிரியான ஒரு சூழல் காணப்படுகிறது. அதே போல இந்த பட்டணங்கால்வாயில் ஆங்காங்கு தூர் நிறைந்து ஏறத்தாழ இரண்டு அடி வரைக்கும் தூர் நிறைந்து காணப்படுகிறது. கரைகள் வந்து புற்ப புதர்கள் மண்டி காணப்படுகிறது. இதுல வந்து நிறைய குப்பைகளை கொண்டு போடுறாங்க. அதையும் வந்து தடுப்பதற்கான முயற்சிகள் இந்த அரசு ஈடுபடவில்லை. இந்த குப்பைகள் வந்து ஆங்காங்கு சென்று தேங்கி கிடக்கிறது. அதை தாண்டி வந்து தண்ணீர் போறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக காணப்படுகிறதால் இந்த குப்பைகளை அதிலிருந்து போடாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள், விழிப்புணர்வு ஏற்பாடுகள் செய்யப்படுவதோடு ஏற்கனவே போடப்பட்ட குப்பைகள் அத்தனை அகற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்யப்பட வேண்டும். அதே போல இந்த பட்டணங்கால்வாயில் உள்ள தூர் ஒட்டுமொத்தமாக தூர்வாரப்பட வேண்டும். தூர்வாரப்பட்டு அதன் கரைகள் சீரமைத்து எங்கெல்லாம் உடைந்துள்ளதோ அந்த உடைந்த பகுதிகளை கரைகளை சீரமைத்து இந்த பட்டணங்கால்வாயிலிருந்து எந்தெந்த குளங்களுக்கு நீர் செல்கிறதோ அந்த நீர் தாரைகளை சரி செய்து அந்த குளங்களுக்கு நீர் நிரப்புவதற்கான ஏற்பாடுகளையும் செய்யப்பட வேண்டும். விவசாய பயன்பாட்டிற்கு தங்குதடையின்றி நீர் சென்று வருவதற்கான ஏற்பாடுகளை உறுதியாக மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை உள்ளடக்கியும், காட்டாத்துறை ஊராட்சி கோவிக்கோடு அப்படிங்கிற இடத்துல பரி பருத்தி வாய்க்கால் அப்படின்ட்டு ஒரு வாய்க்கால் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இட்டாக்குளம் பகுதியில். இட்டாக்குளம் ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்க, நாம தூர்வாரி மீட்டெடுக்கப்பட்ட குளம். அந்த குளம் ஏறத்தாழ மூன்று ஏக்கர் நிலப்பரப்புள்ள ஒரு பெரிய குளம். அந்த குளம் அழிவின் விளிம்பில் காணப்பட்டது. அதை நாம் தமிழர் கட்சியும் அந்த இட்டாக்குளம் பகுதி வாழ் உறவுகளும் சேர்ந்து தூர்வாரி சீரமைத்து மீட்டெடுத்தோம். அந்த இட்டாக்குளத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்வாய் பெயர் பார்த்தீங்கன்னா பருத்தி வாய்க்கால். அந்த பருத்தி வாய்க்கால் கரையில நமக்கு ஒரு சாலை செல்கிறது. அந்த சாலையின் குறுக்கே கோவிக்கோடு அப்படிங்கிற ஒரு இடத்துல உள்ள பாலம் இருக்கு. அந்த பாலம் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தின் இருபுறமும் அந்த கரைகள் உடைந்து கீழே விழுந்து விட்டது. அப்ப அந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு வளைவான பகுதி, வளைவான ஒரு எல் பெண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வளைவான பகுதி. அந்த பகுதியில இந்த அந்த மதிர்ச்சுவர் இல்லை என்றால் வாகனங்கள் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு அந்த ஆற்றுக்குள் விழுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே பலமுறை விழுந்துள்ளார்கள். எனவே அந்த மக்கள் நம்ம ஒரு அந்த கோரிக்கை வைத்த அடிப்படையில் அந்த அந்த கரையும், அதாவது அந்த மதிலையும் சீரமைத்து தர வேண்டும் என்கிற கோரிக்கையை உள்ளடக்கி மொத்தம் ஆறு மனுக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் இன்று நேற்று அளித்துள்ளோம். மாவட்ட நிர்வாகம் இந்த கோரிக்கையை ஏற்று இதனை உடனடியாக சீரமைக்க வேண்டும், சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம். naam tamilar.